Hi தோழிகளே, welcome back to Jehovah Shalom cooking. And இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா தோழிகளே? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் எனக்கு தேவையான 3 முக்கிய பொருட்களை ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் போட்டிருந்தேன். 3 பொருட்களுமே ரொம்ப தரமானதாகவும் இருந்தது, விலையும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் வாங்கியிருக்கக்கூடிய இந்த மொத்த பொருட்களோட விலை மொத்தமே 490 ரூபாய் தான். ஸோ 500 ரூபாய்க்கு தரமுள்ளதா நமக்கு 3 பொருட்கள் கிடைக்கும் போது தாராளமாக இதை வாங்கலாம் தோழிகளே. தரமானதாகவும் இருக்குது, அதே நேரத்தில் விலையும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது தோழிகளே. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன். ஸோ எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்ததுனால இந்த பொருட்களை பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் தோழிகளே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க தோழிகளே. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் என்ன ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன் அப்படின்னா, ஒரு லஞ்ச் பேக் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த லஞ்ச் பேக்கோட விலை வந்து 100 ரூபாய் தோழிகளே. தரமானதாக இருந்தது, ஜிப்பெல்லாம் சூப்பராக இருந்தது, விலையும் ரொம்ப கம்மியாகவும் பொருளும் ரொம்ப தரமானதாக இருந்ததுனால நான் உங்க கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன் தோழிகளே. ஸோ உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருந்துச்சு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லிங்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் தோழிகளே, கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து நான் ஆர்டர் போட்ட பொருள் என்ன அப்படின்னா, ரஃப் யூஸுக்கு டெய்லி யூஸுக்கு தேவையான 2 செப்பலை நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். ரெண்டுமே சூப்பராக இருந்தது. 2 செப்பலும் சேர்ந்து 200 ரூபாய். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. லைட் வெயிட்டு சாஃப்டாக இருக்குது செப்பல், ஒர்த்து தான். 2 செப்பலுமே ரொம்ப சூப்பராக, அதாவது கண்ணை பறிக்கக்கூடிய அளவுக்கு அழகா இருந்தது. போட்டு அடிக்கலாம் தோழிகளே, நல்லா இருந்தது. காலுக்கும் நல்லா சாஃப்டா சூப்பரா இருந்துச்சு. ஸோ 2 செப்பல் 200 ரூபாய் அப்படின்னு நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன் தோழிகளே. பிரியப்படுற தோழிகள் உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா லிங்கை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க ஆர்டர் போடலாம், ஒர்த்து தான் 200 ருபீஸ்க்கு தோழிகளே. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம், மூணாவது நான் என்னது ஆர்டர் போட்டிருந்தேன் அப்படின்னா, ஒரு டெய்லி யூஸ் ஹேண்ட்பேக் ஆர்டர் போட்டிருந்தேன். இதனோட விலை வந்து 190 ரூபாய். கலர்ஃபுல்லா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்தது, குவாலிட்டியா இருந்தது. 2 ஜிப்பு கொடுத்திருந்தாங்க, குவாலிட்டியாவும் இருந்தது ஹேண்ட்பேக்கு. டெய்லி ஆஃபீஸ் போறீங்க இல்ல ஜாபுக்கு போற தோழிகளுக்கு இந்த வீடியோ வந்து நிச்சயமா பிரயோஜனமுள்ள வீடியோவா இருந்திருக்கும் நான் நம்புறேன். நீங்க வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு ஆர்டர் போடவா வேண்டாமான்னு யோசிக்கலாம் தேவையில்லை. ரொம்ப சூப்பரா இருந்ததுனால தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால நீங்க தாராளமா ஆர்டர் போடலாம் தோழிகளே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மூணுமே வந்து கொடுத்த காசுக்கு ஒர்த்து, 3 பொருட்களுமேவும். ஸோ தோழிகளே, நீங்க வந்து தாராளமா நம்பி ஆர்டர் போடலாம். ஸோ தோழிகளே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் போற தோழிகள் இருந்தாங்க, உறவுகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமுள்ள வீடியோவா இருக்கும். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Jehovah Shalom cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தோழிகளே. இதை மாதிரி ரொம்ப பயனுள்ள வீடியோக்கள் எல்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன் தோழிகளே. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தந்துக்கிட்டே இருங்க தோழிகளே. என்னோட கோலம் வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா ரங்கோலி பை சசிகலா பிரான்ஸ் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கும் உங்களோட பேராதரவை தாங்க தோழிகளே. மீண்டும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் தோழிகளே.